சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். பழனி முருகப்பெருமான ஆண்டி கோலத்துல தரிசனம் செஞ்சோம்னா நாமளும் ஆண்டி ஆகிருவோமா அப்படின்ற சந்தேகம் நிறைய முருக பக்தர்களுக்கு இருக்கும். அதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அவரோட ஆண்டி கோலமானது எல்லாத்தையும் துறந்து ஞானத்தை விரும்பக்கூடிய நிலை. தண்டாயுத பாணி சிலை வெறும் நவ பாஷாணத்தால் ஆனது. முருகனை ஆண்டி கோலத்துல பாக்குறப்போ நமக்குள்ள ஒரு மெஞ்ஞானம் உருவாகுது. ஆண்டி கோலத்துல இருக்கிற நவபாஷான முருகனை தரிசிக்க வர்றவங்களுக்கு நவபாஷாணத்தோட முழுமையான பாசிட்டிவ் கதிர்வீச்சு கிடைக்குது. திங்கட்கிழமை காலையில மலையேறி முருகனை ஆண்டி கோலத்துல தரிசனம் செஞ்சா தவறான வழியில பொருளையும் செல்வங்களையும் தேடக்கூடாது. அது சங்கடங்களை உங்களுக்கு கொடுத்துரும். எதையுமே வேண்டான்னு விட்டுட்டா எதுவுமே உன்னை தேடி வரும். இதுதான் தண்டு கொண்டு கோவணத்தோட நிற்கிற முருகப்பெருமானோட ஆண்டி கோலம். எல்லாத்தையும் விட்டுட்டா ராஜாவா இருப்பான்னு உணர்த்துறது தான் ராஜ அலங்காரம். அதனால ரெண்டு அலங்காரங்களுமே நமக்கு சிறப்பை கொடுக்கக்கூடியதுதான். பழனி முருகனை எந்த கோலத்துல பார்த்தாலும் சரி நமக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். நாரதர் தேவலோக மாங்கனிய சிவன்கிட்ட கொடுத்து அதை யாருக்கு கொடுக்கணுன்ற கேள்வி வந்தது. அப்போ கணபதியும் முருகனும் எனக்கு கொடுக்கணும் எனக்கு கொடுக்கணும்னு கேட்டாங்க. அப்போ சிவபெருமான் உங்க ரெண்டு பேர்ல யார் ஒருத்தர் முதல்ல உலகத்தை சுத்தி வரீங்களோ அவங்களுக்கு தான் அந்த பழம்னு சொன்னாரு. உடனேயே முருகப்பெருமான் 7 உலகையும் சுத்தி வர்றதுக்கு தன்னோட மயில் வாகனத்தை எடுத்துட்டு புறப்பட்டாரு. ஆனா விநாயகர் பெருமானோ அம்மையப்பனே தனக்கு உலகம்னு சொல்லி அவங்கள சுற்றி வந்து அந்த கனியை கணபதி வாங்கிட்டாரு. அப்போ உலக சுற்றி வந்த முருகனுக்கு கணபதி கையில இருந்த கனியை பார்த்ததும் அதிர்ச்சியை அடைஞ்சிட்டாரு. உடனேயே தன்னோட தாய் தந்தை கிட்ட இது எப்படி அவருக்கு கொடுத்தீங்கன்னு கேக்குறாரு. அதுக்கு அவங்க ரெண்டு பேருமே சொல்றாங்க, கணபதி எங்களை சுற்றி வந்து பழத்தை வாங்கிக்கிட்டான் அப்படின்னு. தாய் தந்தையரே உலகம்ன்ற உண்மை எனக்கு தெரியாமல் போனது ஏன் அப்படின்னு அவரே நினைச்சாரு. தன்னோட அண்ணன் கணபதி கிட்டேயே இந்த கேள்வியையும் கேட்டாரு. அம்மையும் அப்பனும் தான் உலகம்னு காணுற ஆற்றல் விநாயகருக்கு இருந்தது தவத்தினால்தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட முருகப்பெருமான் பூலோகத்துக்கு போய் தவக்கோலம் பூண்டது பழனியாண்டி ரூபம். கனி கிடைக்கலன்னு கோபிச்சு கொண்ட அவர் ஆண்டி கோலத்துல காட்சி கொடுக்கலன்னு சொல்றாங்க. தன்னை வழிபடுறவங்களுக்கு எல்லாமே கிடைக்கணுன்றதுக்காக தான் கந்தனோட தவக்கோலமே தொடங்குனது. அழகும் அறிவும் முருகனுக்குள்ள ஒளி வீசினது. அதனால பழனி ஆண்டி கோலத்தை பாக்குறதுல தவறே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கிளிக் பண்ணுங்க. அப்பந்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.